ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் நிவிஸ் கார்டனுக்கு இன்றைக்கி கொஞ்சம் பிளான்ட்டு சீடெல்லாம் கொஞ்சம் வாங்கியிருக்கேங்க. இன்றைக்கி முக் முக்கியமான நாளுங்க. இன்றைக்கி என்ன நாள்னு பார்த்தீங்களா, இன்றைக்கி வந்து அட்சய திதிங்க. அன்றைக்கி ஏதாவது ஒரு பொருளை நமக்கு வாங்கினோம்னா அந்த பொருள் வந்து நல்லா சேரும், குடும்பத்துக்கு நல்லா இருக்கும். எந்த பொருள் நம்ம வாங்கினோமோ ஒரு மங்களகரமான ஒரு பொருள் வந்து நம்ம குடும்பத்துக்காக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு பொருள் வந்து வாங்குவாங்க. நான் என் என்ன வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய நிவிஸ் கார்டனுக்கு கொஞ்சம் பிளான்ட்டு, கொஞ்சம் இந்த மஞ்சள் வாங் மஞ்சள் சீடு எல்லாமே வாங்கியிருக்கேங்க. என்னுடைய இந்த வருஷம் வந்து என்னுடைய கார்டனுக்காக இந்த பிளான்டெல்லாம் நான் வாங்கினது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. என்னுடைய கார்டனுக்கு வந்து மேலும் மேலும் வந்து இந்த இது போல் அரிய ரக பிளான்டெல்லாம் வந்து வாங்கணும், வாங்கி என்னுடைய கார்டன் வந்து நல்லா நிறைய நல்லா டெவலப் ஆகணும்னு என்னுடைய என்னுடைய ஆசைங்க. அதனால இந்த இந்த சீடு இந்த பிளான்டெல்லாம் எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே பிடிகே கார்டனில், அந்த பிடிகே கார்டன்லேருந்து நான் வாங்கியிருக்கேங்க. இதெல்லாமே நல்லா சூப்பராக பேக்கிங் பண்ணி அனுப்பியிருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒன் ஒன்பது டைப்பு உள்ள சிங்கிள் சிங்கிள் டைப்பு டேபிள் ரோஸுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பத்து பத்து கலருங்க. அதாவது டபுள் ஷேடு உள்ளது, சப் டபுள் ஷேடு. அதாவது இது வந்து சிங்கிள் டைப்புங்க, இது வந்து டபுள் ஷேடு உள்ளதுங்க. இது பத்து கலர் உள்ள டேபிள் ரோஸுங்க. எனக்கு இந்த ரோஸ் எல்லாம் வந்து அவங்க கேட்லாக்கில் பார்க்கவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் நம்ம கார்டனுக்கும் நம்ம வந்து வாங்கி வைக்கணும் அப்படின்னு எனக்கு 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 ஆசை வந்துச்சுங்க. அதனால தாங்க எனக்கு வந்து அட்சய தேதிக்கு வந்து எனக்கு கையில் கிடைக்கிற மாதிரி எனக்கு அனுப்புங்க அப்படின்னு நான் அந்த பிடிகே கார்டன்ட்ட அந்த தம்பிகிட்ட நான் சொல்லியிருந்தேன். உடனே எனக்கு இன்றைக்கி காலையிலே பேக்கிங் பண்ணி எனக்கு இப்போ லேட்டாக தாங்க எனக்கு கையில் கிடச்சிச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது மஞ்சளுங்க. சரி, இன்றைக்கி அட்சய திதியில் வந்து மங்களகரமாக மங்களகரமாக நம்ம மஞ்சள் நட்டு வைப்போம், நம்மளுடைய கார்டன் வந்து நல்லா செழிப்பாக நல்லா வரணும் அப்படிங்கிறதுக்காக. அது அடுத்து பார்த்தீங்கன்னா சீடு, இது வந்து ஆடி பட்டத்துக்கு வாங்கியிருக்கேங்க. ஆடி பட்டத்துக்கு இப்போயே வாங்கியிருக்கேன். ஆனால் பேக்கிங் வந்து சூப்பராக பண்ணி அனுப்பிச்சி விட்ருக்காங்க தம்பி. பேக்கிங் சூப்பராக பக்காவாக இருக்குது, நல்லா நீட்டாக அனுப்பிச்சி விட்ருக்காங்க தம்பி. ரொம்ப நன்றிப்பா. அட்சய திதிக்கு அன்னைக்கு என்னுடைய நிவிஸ் கார்டனுக்கு வந்த புது வரவுகள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.